ஓம் நமோ நாராயணாய. Welcome back to our channel. Thirumalai திருப்பதியினுடைய இன்றைய அப்டேட்ஸ் பார்க்கலாம். திருப்பதி மற்றும் திருமலையை சுற்றி இருக்கக்கூடிய லோக்கல் பீப்புள்ஸ் தரிசனத்துக்கான டோக்கன்ஸ் வழங்கக்கூடிய தேதியில் மாற்றம் செய்து இருக்காங்க திருமலை திருப்பதி தேவஸ்தானம். எப்பவுமே மாதத்தினுடைய முதல் வாரத்தில் வருகின்ற முதல் செவ்வாய்க்கிழமை அன்று திருமலை மற்றும் திருப்பதியை சுற்றி இருக்கக்கூடிய உள்ளூர் மக்களுக்கு தரிசனம் வழங்கு தரிசனத்துக்கான டோக்கன்ஸ் இஷ்யூ பண்ணி அவர்களுக்கான தரிசனத்தில் முதல் ப்ரியாரிட்டி தருவாங்க. நாளை மாதத்தினுடைய முதல் செவ்வாய்க்கிழமை நாளை திருமலையில் நடைபெறக்கூடிய Rathasaptami முன்னிட்டு திருமலை திருப்பதி தேவஸ்தானம் திருமலை மற்றும் திருப்பதியை சுற்றி இருக்கக்கூடிய லோக்கல் பீப்புள்ஸ் தரிசனத்துக்கான தேதியில் டோக்கன்ஸ் வழங்கக்கூடிய தேதியில் மாற்றம் செய்து இருக்காங்க. அதாவது பிப்ரவரி முதல் வாரத்திற்கு பதிலாக பிப்ரவரி இரண்டாவது வாரமாக மாற்றி வைத்திருக்காங்க. செவ்வாய்க்கிழமை பிப்ரவரி பதினொன்றாம் தேதி ஸ்ரீவாரி தரிசனத்துக்காக உள்ளூர் மக்களுக்கான ஸ்ரீவாரி தரிசனத்துக்கான டோக்கன்ஸ் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி திருப்பதியில் இருக்கக்கூடிய மகதி ஆடிட்டோரியத்திலையும் திருமலையில் இருக்கக்கூடிய பாலாஜி நகர் கம்யூனிட்டி ஹால்லையும் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தரிசனத்திற்கு பிப்ரவரி ஒன்பதாம் தேதி லோக்கல் பீப்புள்ஸுக்கான டோக்கன்ஸ் வழங்கப்படும் அப்படின்னு திருமலை திருப்பதி தேவஸ்தானம் அறிவிப்பு தந்திருக்காங்க. கீழ் திருப்பதியில் ஸ்லாட் செய்திருக்கக்கூடிய சர்வ தரிசனத்துக்கான டோக்கன்ஸ் தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஸோ இது எதனால் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் இப்போ பார்க்கலாம். இந்த வாரம் அதாவது பிப்ரவரி மூணாம் தேதியிலிருந்து பிப்ரவரி எட்டாம் தேதி வரைக்கும் நீங்கள் திருமலை திருப்பதி தேவஸ்தானம் போக பிளான் பண்ணி இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான முக்கியமான அப்டேட்ஸ் தான் தேவஸ்தானத்திலிருந்து அப்டேட் செய்து இருக்காங்க. பிப்ரவரி நான்காம் தேதி நாளை திருமலையில் நடைபெறக்கூடிய Rathasaptami திருவிழாவை முன்னிட்டு திருமலையில் முக்கியமான தரிசனங்கள்லாம் கேன்சல் செய்து இருக்காங்க. அப்படி என்னென்ன சேவைகள்லாம் கேன்சல் செய்திருக்காங்க, தரிசனங்கள்லாம் கேன்சல் செய்திருக்காங்கன்னு இப்போ பார்க்கலாம். ஆர்ஜித சேவைகள் நாளை நடைபெறாது, அதாவது தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு நடைபெறாது. விஐபி பிரேக் தரிசனத்துக்கான ரெக்கமெண்டேஷன் லெட்டர்ஸோடு வரக்கூடிய விஐபி பிரேக் தரிசனத்துக்கான அந்த ரெக்கமெண்டேஷன் லெட்டர்ஸ் பெறப்பட மாட்டாது அப்படின்னு திருமலை திருப்பதி அறங்காவலர் குழு தலைவர் பி ஆர் நாயுடு அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இதற்கான அன்னமய்யா பவன் பில்டிங்கில் மீட்டிங் கண்டக்ட் பண்ணி அந்த மீட்டிங்கில் ப்ரெஸ் ரிலீஸ் ஆகும் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
திருமலையில் நாளை February நான்காம் தேதி நடைபெறக்கூடிய Rathasaptami விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட இருக்கு. இந்த Rathasaptami நாளில் மலை உற்சவரான ஸ்ரீ மலையப்ப சுவாமி காலையிலிருந்து மாலை, அதாவது இரவு வரைக்கும் ஏழு வாகனங்களில் பவனி வந்து பக்தர்களுக்கு பிளஸ்ஸிங் செய்வார். அப்படிங்கிற காரணத்தால் இந்த சேவைகள் தரிசனங்கள் எல்லாம் கேன்சல் செய்து இருக்காங்க. இந்த Rathasaptami நாளில் திருமலையில் மூன்று லட்சத்துக்கும் அதிகமான பக்தர்கள் வருவார்கள் அப்படின்னு திருமலை திருப்பதி தேவஸ்தானம் எதிர்பார்த்து இருக்காங்க. இதனாலேயே February நான்காம் தேதி நாளை அஷ்டதள பாத பத்மாராதனை சேவா, திருக்கல்யாண சேவை, ஊஞ்சல் சேவா, ஆர்ஜித பிரம்மோற்சவம், சகஸ்ர தீப அலங்கார சேவை போன்ற ஆர்ஜித சேவைகளை தேவஸ்தானம் கேன்சல் செய்து இருக்காங்க. இப்போ கேன்சல் செய்து இருக்கக்கூடிய தரிசனங்கள் பற்றிய இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன் அவர்களுக்கான தரிசனமும், சீனியர் சிட்டிசன் தரிசனம், இன்ஃபேன்ட் தரிசனம் மற்றும் என்ஆர்ஐ தரிசனம். என்ஆர்ஐ தரிசனம்னு சொல்லக்கூடிய வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் இவர்களுக்கான வழங்கப்பட்டு வரக்கூடிய சிறப்பு தரிசனங்கள் அனைத்தையும் திருமலை திருப்பதி தேவஸ்தானம் கேன்சல் செய்திருக்காங்க. நேற்று திருமலையில் தரிசனம் செய்த மொத்த பக்தர்கள் எழுபத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி ஆறு பக்தர்கள் தரிசனம் செய்திருக்காங்க. இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி நாற்பது பக்தர்கள் முடி காணிக்கை மலையப்ப சுவாமிக்கு தந்திருக்காங்க. மூணு புள்ளி மூணு நாலு கோடி மலையப்ப சுவாமிக்கு பக்தர்கள் உண்டியல் காணிக்கையாக கொடுத்துருக்காங்க. ஆறு வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டில் வெயிட் பண்ணிய பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வதற்கு டைரக்ட் சர்வ தரிசனத்தில் எயிட் ஹவர்ஸ் ஆயிருந்தது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தந்திருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த வீக்கில் திருப்பதி போக பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இன்று இரவு, அதாவது மூன்றாம் தேதி இன்று இரவில் இருந்து நான்காம் தேதி நாளை இரவு மற்றும் நாளை மறுநாள் இந்த மூன்று நாட்களுக்கும் ஸ்லாட் செய்ய ஸ்லாட் செய்யப்பட்டு இருக்கக்கூடிய SST TOKENS கட்டாயம் வழங்கப்பட மாட்டாங்க வழங்கப்பட மாட்டாங்க. ஆறாம் தேதி தரிசனத்துக்கு ஐந்தாம் தேதி இரவு, மேபி ஐந்தாம் தேதி இரவு ஒன்பது மணி போல் அல்லது ஒன்பது மணிக்கு மேலே கொடுக்க ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஆறாம் தேதி தரிசனத்துக்கு ஆறாம் தேதி காலையில், அதாவது நள்ளிரவு இரண்டு மணி போல் எஸ்எஸ்டி கவுண்டர்ஸ் ஓப்பன் செய்து பக்தர்களுக்கு ஸ்லாட் செய்யப்பட்டிருக்கக்கூடிய S S T tokens வழங்கப்படலாம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நமக்கு தந்திருக்காங்க. ஸோ மூன்றாம் தேதி இன்று இரவில் இருந்து ஐந்தாம் தேதி வரைக்கும் ரத சப்தமியை முன்னிட்டு பக்தர்களுக்கு ஸ்லாட் செய்யப்பட்டு இருக்கக்கூடிய சர்வ தரிசன டோக்கன்ஸ் வழங்கப்பட மாட்டாது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நமக்கு திருமலை திருப்பதி தேவஸ்தானத்திலிருந்து அப்டேட் செய்திருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக, அதாவது பயனுள்ள தகவல்களாக இருக்கும் பட்சத்தில் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.